தம்ப்நெயில் பார்த்துட்டு உள்ள வந்தீங்களா? ஆமாங்க, இந்த அப்டேட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான அப்டேட்டு. இதை பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வணக்கம், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது நேசன் வாய்ஸ். நான் உங்கள் நேசன் நாகராசன். எல்லா ப்ரூஃப்லயும் ஆதார் கார்டை லிங்க் பண்ண சொன்னாங்க. அந்த வரிசையில ஓட்டர் ஐடியும் ஆதார் கார்டை லிங்க் பண்ண வேண்டியது இப்போ கட்டாயமா இருக்கு. இது சம்பந்தமா ஏற்கனவே வீடு வீடா வந்து முகாம்கள்லாம் அமைச்சு ஓட்டர் ஐடியும் ஆதாரம் லிங்க் பண்ணாங்க. ஆனாலும் ஒரு சில பேருக்கு இது பண்ணாம இருக்கு. அப்படி பண்ணியிருந்தா இந்த ஓட்டர் ஐடி உங்களுக்கு கிடைச்சிருக்கும். பண்ணல அப்படிங்கறதுனால தான் இந்த ரெண்டு ஓட்டர் ஐடியும் உங்ககிட்ட இருக்கு. இப்போ அப்டேட் ஆன இந்த ஓட்டர் ஐடி உங்க கையில இருந்தா சூப்பர். நீங்க டென்ஷன் ஆகாம வெயிட் பண்ணுங்க. வர தேர்தலில் நீங்க ஓட்டு போடலாம், உங்களுக்கு எந்த சிக்கலும் இருக்காது. அப்டேட் ஆகாத இந்த ரெண்டு ஓட்டர் ஐடி வச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா அப்டேட் பண்ணி வச்சுக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. அதை செஞ்சுக்கோங்க. அடவாவா, இதெல்லாம் தேர்தல் கமிஷன் பார்த்துக்கோ, நாங்க ஏன் பண்ணோம்? ஓட்டு போடுறதுக்கு போகணும்ல, அவங்க பார்த்துக்கிட்டோம், எங்களை நான் வலிப்பா வந்தா ஓட்டு போடுவோம், இல்லைன்னா போட மாட்டோம் அப்படிங்கிற மனநிலையும் சில பேர் இருப்பீங்க. ஓட்டு போடுறது நம்மளுடைய ஜனநாயக கடமை. அது தவறுற பட்சத்துல நம்மளுடைய கடமையே மீறும் அப்படின்னு அர்த்தம். அதனால இந்த ஓட்டு சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. நோட்டு ஓட்டு அப்படின்ற இடத்துல இருந்து கொஞ்சம் நாட்டு அப்படின்னு நாட்டு நடப்புக்கும் வாங்க. இந்த அப்டேட்டை நீங்க பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது பண்ணாம விட்டா நிறைய சிக்கல்கள் வரும் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பா நம்ம ஓட்டு போட போகும்போது பூத் வரைக்கும் போயிருவோம், ஓட்டு நம் ஓட்டு லிஸ்ட்ல நம்ம பேர் இல்லாம போயிடும். சமீப காலத்துல கூட அந்த மாதிரியான விஷயம் ஒரு சில பிரபலங்களுக்கே நடந்துச்சு, போய் திரும்ப வந்ததுதான் மிச்சம். அப்படி நாமளும் பூத் வரைக்கும் போய் திரும்ப வர வேண்டாம் அப்படின்னா இந்த அப்டேட்டை பண்ணி வச்சுக்கோங்க. இந்த அப்டேட் மிக முக்கியமா ஒரே ஆள் பேர்ல ரெண்டு மூணு ஓட்டடி இருக்கு, அதை எப்படியாவது க்ளோஸ் பண்ணி எல்லாருக்கும் ஒரு ஆதார் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஓட்டர் ஐடி அப்படிங்கிறத கொண்டு வரணும் தான் கவர்மெண்ட் இந்த விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. இந்த கவனத்துல வச்சுக்கிட்டு செய்யுங்க. இப்போ ஓட்டர் ஐடி அப்டேட் பண்ணி இந்த மாதிரி ஓட்டர் ஐடி வாங்குறதுக்கு ரெண்டு வழி இருக்கு. ஒன்னு, நாமளாவே மொபைல்லையோ இல்லை வெப்சைட்லயோ போய் பதிவு பண்ணிக்கலாம், இந்த ஓட்டர் ஐடியை வாங்கிக்கலாம். ரெண்டாவது விஷயம், சிஎஸ்சி பொது சேவை மையம், இ சேவை மையங்களுக்கு வாங்க, நாங்க உங்களுக்கு ஆதாரோட ஓட்டர் ஐடியை லிங்க் பண்ணியும் கொடுத்துருவோம், கையோட கார்டும் போட்டு கொடுத்துருவோம். சரிங்களா? முதல்ல நீங்களாவே எப்படி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். உங்க மொபைல்ல இல்லைன்னா பிசியில் கூகுள் சர்ச் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் ஓட்டர் ஐடி அப்படின்னு டைப் பண்ணுங்க. டைப் பண்ணோன்னே இது முதல்ல வந்திருக்கு இல்லையா, இந்த லிங்க் தான். இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண உடனே இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் மேலே சைன் அப் இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணி நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிட்டு உள்ளே போகலாம். ஏற்கனவே உங்களுக்கு யூசர் ஐடி பாஸ்வேர்டு இருந்தால் மொபைல் நம்பர் போட்டு நீங்கள் உள்ளே போகலாம். ஏற்கனவே யூசர் ஐடி பாஸ்வேர்டு இருக்கிறதுனால நான் மொபைல் நம்பர் போட்டு பாஸ்வேர்ட் போட்டுட்டு இப்போ அந்த கேப்சா கோடு கொடுத்தேன்னா ரிக்வஸ்ட் ஓடிபின்னு இருக்கு, அதை கிளிக் பண்ணால் ஓடிபி வரும். ஓடிபி போட்டோடனே உள்ளே லாகின் ஆகிடும். இப்போ லாகின் ஆகிடுச்சு. லாகின் ஆனோடனே இபிக் டவுன்லோடு இருக்கு பார்த்தீங்களா, ஆ இதை கிளிக் பண்ணுங்கள்.
இப்போ இதை கிளிக் பண்ணோன்னே இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் தமிழ்நாடு அதை செலக்ட் பண்ணுங்கள். இபிக் ஐடின்னு இருக்கு இல்லையா, அது வேறு ஒன்றும் இல்லை, நம்மளுடைய ஓட்டர் ஐடி நம்பர் தான். அந்த ஓட்டர் ஐடி நம்பரால் என்ட்ரு பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணிவிட்டு சர்ச் கொடுத்தீங்கன்னா கீழே வரிசையாக இருக்கு பாருங்கள். EPIC number, name, relative name, state, எந்த தொகுதி, மொபைல் நம்பர் லிங்க் ஆயிருக்கா இல்லையா, அதெல்லாம் காட்டும். இது காமிச்சிச்சுனாலே நமக்கு ஓட்டர் ஐடி லைவில் இருக்குன்னு அர்த்தம். இது காமிக்கலைன்னா ஓட்டர் ஐடி லைவில் இல்லை, நம்ம புதுசாக தான் அப்ளை பண்ணணும். சரிங்களா? இப்போது இந்த ஓட்டர் ஐடியில் வந்து காமிக்குது. இது எப்படி நம்ம லிங்க் பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். இப்போ இந்த பேஜ்லேயே லெஃப்ட் சைடில் ஃபார்ம்னு இருக்குது பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ ஃபார்ம்ஸை கிளிக் பண்ணி உள்ளே வந்துட்டோம். இதில் ஃபார்ம் சிக்ஸ் பின்னு இருக்குது பார்த்தீங்களா, Aadhaar collection for existing elector ஓட்டர்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ அதை கிளிக் பண்ண உடனே இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகுது இல்லைங்களா. இதில் உங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பர் போட்டுட்டு வெரிஃபை ஃபில் ஃபார்ம் அப்படின்னு இருக்கு, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உள்ளே போகும். போன உடனே உங்களோட ஆதார் நம்பர் கேட்கும். ஆதார் நம்பர் போட்டுட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா சப்மிட் ஆகிடும். இவ்வளோதான் விஷயம். உங்கள் ஓட்டர் ஐடியில் ஏற்கனவே ஆதார் நம்பர் லிங்க் ஆயிருந்தா இந்த மாதிரி கீழே ஷோ ஆகும். அப்படி ஷோ ஆச்சுன்னா நீங்கள் ஆல்ரெடி உங்கள் ஆதாரோட ஓட்டர் ஐடியை லிங்க் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். நீங்கள் திரும்ப முயற்சி பண்ண வேண்டிய வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ மறுபடியும் லாகின் பேஜ் வாங்க. வந்துட்டு இபிக் டவுன்லோட் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ண உடனே மறுபடியும் இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் download electric copy of EPIC card அப்படி வருது இல்லையா. இதில் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி தான் உங்களோட ஸ்டேட் செலக்ட் பண்ணணும். தமிழ்நாடுனா தமிழ்நாடு செலக்ட் பண்ணிவிட்டு நம்மளுடைய ஓட்டர் ஐடி நம்பர் போட்டுட்டு சர்ச் கொடுத்தா கீழே எல்லாமே ஷோ ஆகும். செக் பண்ணிக்கோங்க. உங்கள் மொபைல் நம்பர் லிங்க் ஆயிருக்கு அப்படின்னா உங்கள் மொபைல் நம்பருக்கு ஓடிபி போட்டு ஓடிபி எடுத்துக்கிட்டு டவுன்லோட் பண்ணி டவுன்லோட் பண்ணால் இப்படி தான் ஓப்பன் ஆகும். அவ்வளோதாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, இதுதான் லேட்டஸ்ட் ஓட்டர் ஐடி. இதை நீங்கள் பிரிண்ட் எடுத்து பயன்படுத்திக்கலாம். நீங்களாவே எப்படி அப்டேட் பண்ணுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. நீங்களே பண்ணணும்னு நினைச்சாலும் பண்ணுங்க. இல்லைன்னா உங்க அருகில் உள்ள சிஎஸ்சி பொது சேவை மையம், இ சேவை மையங்களுக்கு வாங்க. நாங்க உங்களுக்கு உதவி பண்ண காத்திருக்கோம். இன்னும் இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அதுக்கு நீங்க அப்டேட்டடாக இருக்கணும். அப்டேட்டாக இருக்கணும்னா என்ன பண்ணணும்? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு ஃபாலோ பண்ணணும். இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டிட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. தொடர்ந்து இணைஞ்சிருங்க. நன்றி, வணக்கம்.
Information, information is wealth.